என்று சொல்கிறதா? எங்கேயும் சொல்லலையே. அல்லாஹ் தஆலாவுடைய பள்ளியாசல்கள் எங்கு வேண்டுமானாலும் யார் வேணாலும் கட்டலாம். அப்படி கட்டுவதற்கு அனுமதி இருக்குது. ஒண்ணு காரணம் காட்டணும், ஒரு ஊர்ல அஞ்சு பள்ளியாசலுக்கு மேல கட்டக்கூடாதுன்னு Hadhees இல் இருந்தால் தடை செய்யலாம். நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மாதிரி எந்த கட்டளையினால கட்டுறோம் ஒண்ணு. இரண்டாவது, நம்முடைய இந்த பள்ளியாசல்கள் அனைத்தும் இப்ப இருக்கக்கூடிய பள்ளியாசல்கள்ல நிறைய பள்ளியாசல்கள் Quran Hadhees உக்கு முரணாக தான் நடக்குது. மௌலுது ஓதப்படுகிறது. ரபியுல் அவ்வல் வந்துச்சுன்னா இணை வைப்பு வார்த்தைகள் நிறைந்த மௌலுதுகள் ஓதப்படுகிறது. அதற்கடுத்த ரபியுல் ஆஹிர்ல அதுக்கடுத்த இன்னொரு மொய்தீன் மௌலுது ஓதப்படுகிறது. இப்படி இணை வைப்புக்கு உள்ள அத்தனை காரியங்களும் பள்ளியாசல்ல என்ன செய்யப்படு செய்யப்படுகிறது. அது இல்லாம பயான்களில் பொய்யான அல்லாஹ்விற்கு இணை வைக்கக்கூடிய அளவிற்கு அவுலியாக்களை மூதாதையர்களை புகழ்ந்து பேசக்கூடிய ஒரு மேடையாகவும் ஜும்மா மேடை அமைந்திருது. அதற்கு அடுத்ததாக சொல்ல போனால் நம்ம நபி வழியின் அடிப்படையில் போய் தொழுதோம் என்று சொன்னா தூக்கிட்டு போய் தெருவுல கொண்டு போய் போடுறான், அடிக்கிறான். இந்த மாதிரி எத்தனை ஏராளமான காரணங்கள் என்ன செய்யப்படுகிறது, நம்ம போய் அங்க போய் தொழுவதற்கு இடையூறு செய்யப்படுகிறது. அப்ப நாம் என்ன செய்கிறோம்? நபியின் சொன்ன அடிப்படையில் Quran Hadhees இன் அடிப்படையில் நடப்பதற்காக வேண்டி நம்ம நமக்கு இருந்த நமக்கு சொந்தமான நம்ம இடத்தை வாங்கி பள்ளியாசலை கட்டுறோம். பள்ளியாசல் கட்டி அங்க என்ன செய்யறோம்? நம்ம அந்த பள்ளியில Islam த்துக்கு முரணா ஏதாவது நடக்குதமா? Quran ஓதி கொடுக்கப்படுகிறது சிறுவர்களுக்கு, ஜும்மா Bayan Quran Hadhees இன் அடிப்படையில் போதிக்கப்படுகிறது. இதே மாதிரி கேள்வி பதில்கள் நிகழ்ச்சிகள் நடத்தி மக்களுக்கு மத்திய விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படுகிறது. இந்த பள்ளியாசலை வைத்து இதைத்தான் நாம் செய்து இருக்கிறோமே தவிர அங்க சினிமா தியேட்டருக்கு நம்ம கட்டல, லாட்டரி சீட்டு கடை அங்க நடத்தல, சீட்டு இந்த மாதிரி விஷயங்கள் நடத்தல, மார்க்கத்துக்கு முரணா ஏதாவது நடத்துறோமானா இல்ல. இறையில்லம் எப்படி நடத்த வேண்டும் என்று அல்லாஹும் தூதரும் சொன்னார்களோ அந்த அடிப்படையில் நடத்துவதற்கு தான் நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், பள்ளி கட்டியிருக்கோம். அதனால முதலாவது தடை ஏதும் இல்லை, ஒன்று விளங்கிருங்க. இரண்டாவது, அந்த மாதிரி பள்ளியில மற்ற பள்ளிகளில் நாம் தொழுவதற்கு தடையும் விதிக்கிறாங்க. போய் பயான்கள்ல Quran Hadhees உக்கு மாற்றமாக கேட்க முடிகிறது. மக்களை திருத்துவதற்குரிய ஒரு நல்ல இடம் கிடைக்காத காரணத்தினாலும் இது போன்ற காரணங்கள் நம்ம தனியான பள்ளி கட்டுறோம்.
நம்ம இஸ்லாமிய சகோதரர்கள் வந்து சில பேர் கடையில் வந்து பெண்களை வேலைக்கு வச்சிருக்கிறாங்க வந்து அது மாதிரி பெண்கள் வேலைக்கு வச்சுக்க Islam அனுமதிக்குதா? அது மாதிரி அனுமதிச்சா அந்த பெண்கள்கிட்ட இவங்க எப்படி நடந்துக்கிறது? ஏன்னா உதாரணம் என்ன பண்ணா, கடையை முதலாளிலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கடை சாத்த நேரம்லாம் வருவாங்க. வந்தால் ஒரு அரை மணி நேரம் கூட வேலை வாங்கலான்ட்டு. அப்போ அந்த பொண்ணு என்ன சொன்ன உடனே பஸ்ஸு போயிடும் வந்து எட்டரைக்கெல்லாம் பஸ்ஸு, இவர் எட்டு இருபத்தஞ்சுக்கு வருவார். உடனே நான் கொண்டு ட்ராப் பண்ணுறேன் வந்து பஸ்ஸில் கொண்டு கொண்டு ட்ராப் பண்ணுவார் வந்து. புரியுங்களா உங்களுக்கு? அப்போ Islam எப்படி நடந்துங்கன்னு அனுமதிக்குது. ஏன்னா முதலாளிகள்லாம் இந்த கடை சாத்த நேரம் தான் வருவாங்க வந்து. நாங்கள் பல இடத்துல பார்த்துருக்கோம் வந்து. அஸ்ஸலாமு அலைக்கும்.
பெண்கள் வேலைக்கு செல்லலாமா? அப்படி வேலைக்கு செல்வதாக இருந்தால் அதற்கு Islam கூறும் ஒழுங்குமுறைகள் என்ன?
பெண்கள் வந்து வேலைக்கு போவதை Islam வந்து தடை செய்யல, வேலைக்கு தாராளமாக போகலாம். அங்க போகும்போது பெண்களாக இருப்பார்களே ஆனால் நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா ஆண்களும் பெண்களும் கலந்து இருப்பதை போன்ற ஒரு நிலைமை ஒரு கடையில் இருக்குமானால் அது வந்து பொதுவாக ஆணும் பெண்ணும் இருக்கும் பொழுது Islam என்ன பேண சொல்லுகிறதோ அதை என்ன செய்யணும், கண்டிப்பாக பேணணும். அதுல வந்து பரதா முறை, நம்ம புர்கா போட்டிருக்கோமோ அந்த முறை என்ன செய்யணும், கண்டிப்பாக அவர்கள் பேணியாகணும். அதற்கு அடுத்ததாக ஒரு ஆணும் பெண்ணும் தனித்து இருக்கும் நிலை ஏற்படக்கூடாது. ஒரு கடையில இருக்குன்னு சொன்னா ஒரு தனி ரூம் மாதிரி செட்டப் பண்ணி யாரும் பார்க்காத மாதிரி ஒரு முதலாளி அவருக்கு துணையாக ஒரு பெண்ணு அப்படிங்கிற மாதிரியும் என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் மூன்றாவதாக ஷைத்தான் என்ன செய்கிறான், இருக்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு ஒரு வாகனத்துல கூட்டிட்டு போற மாதிரி ஒரு சில சூழ்நிலைகள் வருது என்று சொன்னால் என்ன செய்யக்கூடாது, ஒரு ஆணும் பெண்ணும் என்ன செய்யக்கூடாது, சேரக்கூடாது, தொடக்கூடாது. எந்த அளவுக்குன்னா அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் Islam த்தினுடைய உறுதிமொழி பெண்களிடத்தில் எடுத்தால் கூட அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் எந்த அந்நிய பெண்ணினுடைய கையையும் அவர்கள் தொட்டதில்லை. அவர்கள் தன்னுடைய வாய் மொழியின் மூலமாகத்தான் என்ன செஞ்சாங்க, பையத் வாங்கியிருக்கிறார்கள் என்ற செய்தி ஆயிஷா அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரியில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்ப தொடுதல் இந்த Islam த்தின் உடன்படிக்கை எடுக்கிறது கூட தொடக்கூடாதுங்கும் பொழுது ரெண்டு பேரும் உரசுறது, இந்த மாதிரி உட்கார்ந்து வருவதுங்கிறது மார்க்கத்துல ஒரு அந்நிய ஆணோடு சேர்ந்து போவது மார்க்கத்துல என்ன கிடையாது, அனுமதி கிடையாது. இந்த மாதிரி ஒழுங்குமுறைகள் கடையில் இருக்கும் பொழுது ரெண்டு பேரும் தனித்து இல்லாத முறைகள், பர்தா முறைகள், அதுல பேணப்பட்டு தனித்து இருக்காத முறைகள் இருக்குமானால் போகலாம். அப்படி இல்லை என்று சொன்னால் தனித்தா இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும் என்று சொன்னால் அந்த மாதிரி தொழிலுக்கு என்ன செய்யக்கூடாது, பெண்களும் போகக்கூடாது, ஆண்களும் அந்த மாதிரி பெண்களை என்ன செய்யக்கூடாது, வேலைகளுக்கு வைத்துக் கொள்ளலாம். எல்லாரும் நான் முஸ்லீமா இருந்தாலும் சரி முஸ்லீமா இருந்தாலும் பர்தா முறை அவங்களும் தான் பேணணும். அவங்களுக்கு கட்டாயம் இல்லாட்டாலும் நம்ம கண் பார்வை பாதுகாக்கணும்னு சொன்னா நாம போனோம். நம்ம சில பள்ளிக்கூடங்களில் என்ன செய்யணும், மாற்று மதத்தவர்கள் என்ன செய்யறாங்க, படித்து கொடுக்க வர்றாங்க. அவங்களுக்கு என்ன செய்யறாங்கன்னா ஒரு கோட்டை கொடுத்துரும், வந்தவொடனே ஒரு கோட்டை போட்டு மூடிட்டு தான் வரணும்.
டெஸ்ட் டியூப் பேபி மூலமாக குழந்தை பெற்றுக்கிறது Islam த்தில் கூடுமா? இன்னொன்னு, செவற்றில் தயமம் அடிக்கலாமா?
முதல் கேள்வி டெஸ்ட் பேபி, அதாவது டெஸ்ட் பேபி மூலமாக குழந்தை பெறுவது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறதா? இது பரவலாக நம்ம சொல்லப்பட்ட பதில் தான். Quran ல என்ன சொல்ல, நிசாவும் நிசாவுக்கும் ஹர்சுன் லக்கும், உங்களுடைய மனைவிகள் உங்களுடைய விளைநிலம் அப்படின்னு Islam சொல்லுகிறது. அதனால கணவன் அவருடைய விந்தை எடுத்து அதை வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் அளவு அவருடைய கணவனுடைய விந்தையும் பெண்ணுடைய சினைமுட்டையும் எடுத்து குறிப்பிட்ட காலம் அளவரை வளர்த்து அதற்கு பிறகு அதே பெண்ணுடைய வயிற்றிலே வைத்து குழந்தையை வளர்த்து அதுக்கு பெற்றெடுத்தார்கள் என்று சொன்னால் இது மார்க்கப்படி குற்றம் ஒன்றும் இல்லை. Islam தடை செய்த முறை இல்லை. ரெண்டுமே கணவனுடைய விந்தும் வருகிறது, அவருடைய பெண்ணுடைய சினை முட்டையும் வருகிறது. இப்படி செய்வதிலே மார்க்கம் தடை இல்லை. ஆனா சிலர்கள் என்ன செய்கிறார்கள், யாருக்கும் ஒரு ஆளுக்கு குறைபாடு இருந்தால் என்ன இன்னொருடைய ஆணினுடைய விந்தை எடுத்து இந்த பெண்ணுடைய சினை முட்டையோடு சேர்த்து என்ன செய்கிறார், குழந்தையை வளர்த்து குழந்தையை பெற்றுக்கிறாங்க. இது வந்து மார்க்கத்தில் அனுமதி கிடையாது. இது வந்து மாற்று இன்னொரு ஆண் ஒரு அந்நிய ஆணினுடைய விந்தணுவாக இருப்பதின் காரணத்தினால் என்ன செய்யக்கூடாது, இது கூடாது. இது இல்லாமல் தன்னுடைய மனைவிடத்தில் இருந்தே தன்னுடைய கணவன் இதையே எடுத்து அது வளர்க்கப்பட்டு இங்க உள்ள வந்து அந்த கர்ப்பப்பை பலகீனமாக இருக்கிறது, வெளியில வளர்த்து தான் உள்ள கொண்டு போய் வைக்கணும்னு சொன்னா அந்த மாதிரி செய்வதற்கு Quran Hadhees ல எந்த தடையும் கிடையாது. அடுத்ததாக அடுத்த கேள்வி, ஆள்காட்டி விரலில் ஷஹாதா கலிமா விரலில் பெண்கள் வந்து மோதிரம் அணியலாமா அப்படின்னு முன்கூட்டி நம்ம முன்னாடி என்ன சொல்லியிருந்தோம் சொன்னா, அலி ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி சஹி முஸ்லிம்ல இடம் இருக்கிறது. இந்த ஆட்காட்டி விரலும் நடுவிரலும் இந்த ரெண்டு விரலையும் மோதிரம் அணிந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செய்திருக்கிறாங்க. இதுல நம்ம சகோதரர் PJ அவர்கள் ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க, இன்னும் நாம் பார்க்கவில்லை அந்த கருத்தை. அதனால பார்த்த பிறகு அதுக்கு தெளிவான விடையை நம்ம சொல்லுவோம். அவருடைய கருத்து என்னன்னா, இந்த செய்தி தடையினுடைய செய்திகள் எல்லாம் வருவது ஆண்கள் தொடர்பாக பேசப்பட்டு வருகிறது. அந்த தடையில வரும் பொழுது எல்லா விஷயங்களும் என்னன்னா ஆண்களுக்கு அது வருவதின் காரணத்தினால் ஆண்கள் தான் ஆட்காட்டி விரலையும் நடுவிரலையும் என்ன செய்யக்கூடாது, போடக்கூடாது என்று சொல்ல வேண்டும் ஒரு கருத்தை சொல்லியிருக்க. ஆனா நாம் அந்த Hadhees ஐ என்ன செய்யல, இதுவரை நாம் பார்க்கல. நம்ம பார்த்துட்டோம்னா என்ன செய்வோம்? ஏன்னா PJ சொன்னா அது மார்க்கம் வந்து சொல்ல முடியாதுல்ல. நம்மளும் கொஞ்சம் என்ன செய்யணும், நம்ம பா எப்ப பாக்குறோமோ அப்போ சொல்லுவோம். நீங்க எப்ப என்ன இப்போ உடனே பார்த்து சொல்லணும்னா எல்லாத்தையும் முடிச்சுட்டு கம்ப்யூட்டர் எல்லாத்தையும் எடுத்து ஒரு ஆய்வு செஞ்சுட்டு ஒரு மணி நேரம் கழிச்சு சொல்லுவோம். எப்போ அடுத்த தடவை வரும்பொழுது என்ன செய்வோம், நம்ம நேரம் கிடைக்கும் பொழுது என்ன செய்வோம், பார்த்து அது சொல்லுவோம். அந்த மாதிரி ரெண்டு ஒரு கருத்தை சொல்லி இருக்கிறாங்க. ஆட்காட்டி விரலையும் நடுவிரலையும் சொல்வது ஆண்களைத்தான் குறிக்கும், அது ஆண்களை குறிக்கிற மாதிரி தான் அந்த வாசகம் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம பார்க்கல, பார்த்தவுடன் அடுத்து என்ன செய்வோம் சொல்லுவோம். அதுக்கடுத்து இன்னொரு கேள்வி, சுவத்தில் தயமும் செய்யலாமாண்டா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுவற்றில் என்ன செஞ்சிருக்கிறாங்க, தயமும் செய்திருக்காங்கிறதுக்கு புகாரில் Hadhees பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இருந்த நீங்கள் சுவற்றை பார்த்தீங்கன்னா மண்ணால் ஆன சுவர்களாக இருக்குமானால் அந்த மாதிரி சுவர்ல, ஏன்னா Quran வசனம் என்ன சொல்லுவா, தயம்மமும் சாயிதன் தையிபன், தூய்மையான மண்ணில் நீங்கள் என்ன செய்யுங்க, தயம்மம் செய்யுங்கன்னு இருக்கு. அந்த மண்ணின் மூலமாக உருவாக்கப்பட்ட சுவராக இருக்குமானால், அதாவது அந்த காலத்துல எல்லாம் அந்த வெறும் மண்ணாலான சுவர்கள் இருக்கும், அந்த மாதிரி செய்யலாம். இந்த மாதிரி இந்த சிமெண்ட் இந்த மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னா அது மண்ணுடைய வகையை இல்லை, வேறு வகையாக இருப்பதன் காரணத்தினால் இதை தவிர்த்துக்கிட்டு வெறும் மண்ணாலான சுவராக இருக்குமானால் அதுல என்ன செய்யலாம், நாம் தயமும் செய்து கொள்ளலாம்.
الله أكبر الله أكبر.